ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் நலமோட இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. நீங்க இப்பதான் நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிளைமேட்ல இந்த சுச்சுவேஷன்ல சளி, தும்மல், sinus இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஈஸியான ரெமெடி என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. sinus ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா மார்னிங் எழுந்த உடனே கண்டினியூஸாக தும்மல் இருக்கும், சளி இருக்கும், அப்புறம் ரன்னிங் நோஸ் இருக்கும், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் எதனால ஏற்படுது அப்படின்னா சதை வளர்ப்பு, போன் பெண்டா இருக்கிறது, இதனாலதான் ஏற்படுது. ஆனா அந்த சதை வளர்ப்புக்கு வந்துட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ணினாலுமே அகைன் அந்த சதை வளர்ந்து திரும்பவும் இதே மாதிரியான பிரச்சனைகளை தான் கொண்டு வந்து விடும். ஸோ இதுக்கு, அதாவது இந்த சளி, தும்மல், sinus ப்ராப்ளம்க்கு ஒரு பெர்மனண்டான ரெமெடி என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? நம்ம முன்னோர்கள் ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியே எப்படி இருக்கணும், அப்படி இருங்க, இப்படி இருங்க, இந்த மாதிரி இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லல, நம்மளும் அதை வந்து கடைபிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எந்த ஒரு நோயுமே வரத்துக்கு முன்னாடியே நம்மளை நாம தற்காத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட விளைவுகள் ரொம்ப கம்மியாவே இருக்கும். இந்த sinus ப்ராப்ளமுக்கு நேச்சுரலா அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு சூப்பரான ஒரு ரெமெடியை தான் ஃபாலோ பண்ண போறோம். ஸோ இந்த ரெமெடியை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது இந்த சளி, தும்மல், sinus ப்ராப்ளம், அதாவது இப்ப பாருங்க மழை காலமா இருக்கு, நெக்ஸ்ட் பனிகாலம் வரப்போகுது, இன்னும் வெயில் காலம் வரத்துக்குலாம் இன்னும் ஒரு நா மூணு நாலு மாசம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ப்ராப்ளத்துல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கலாம் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வழியில ரொம்ப இயற்கையான ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம சூப்பரா கியூர் பண்ணிக்கலாம். அதாவது இந்த சைனஸ்ல தொடர் தும்மலா இருக்கட்டும், அல்லது நுரையீரல்ல ஏற்படக்கூடிய வீசிங் ப்ராப்ளமா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்துட்டு பேசிக் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கூலிங் கிளைமேட்டு, கூலிங்கா சாப்பிட்டுட்டோம், மழையில நனைஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லைங்களா? அந்த கருத்து தவறானதுங்க. கூலிங்னால மட்டுமே நமக்கு இந்த மாதிரியான சளி, தும்மல், ரன்னிங் நோஸு, இந்த மாதிரி, அதாவது தொடர் இருமல், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா வர்றதே கிடையாது. அதாவது sinus ப்ராப்ளமுக்கு குளிர்ச்சி மட்டுமே காரணம் அல்ல, ஹீட்டும் தான் ஒரு காரணம். ஸோ நாம நினைக்கிறோம் நேற்று நைட்டு மழையில நனைஞ்சிட்டோம், அதனாலதான் நமக்கு சளி பிடிச்சிருச்சு, தும்மல் வந்துருச்சு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், அதனாலதான் இந்த ப்ராப்ளம்ஸு, ஜூஸ் கொஞ்சம் கூலிங்கா குடிச்சிட்டோம்ல அதனாலதான் அப்படின்லாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம் இல்லைங்களா? நினைச்சு பாருங்களேன், இப்போ ஒரு வீட்டுல ஒரு நாலு பேர் இருக்கோம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் இருக்கோம்னா நாலு பேருமே தான் அந்த செயல்கள்ல ஈடுபட்டிருப்போம். மழையில நனைஞ்சிருப்போம், ஜூஸ் குடிச்சிருப்போம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருப்போம். ஆனா மத்த மூணு பேருக்கோ மற்ற ரெண்டு பேருக்கோ இந்த ப்ராப்ளம் வரலையே. ஸோ நம்ம இங்க தான் யோசிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது வெறும் கூலிங்னால மட்டும் இந்த ப்ராப்ளம் வரல, நம்மளோட உடலின் மொழி என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணும். உடலின் மொழி என்ன சொல்லுது அப்படின்னா நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது, இது வந்து வெறும் கூலிங்கால மட்டுமே ஏற்பட்ட ப்ராப்ளம் இல்ல, உனக்கு ஏதோ ஒரு பர்டிகுலரா ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளோட உடலின் மொழி இண்டிகேட் பண்ணுது. ஏன்னா மற்றவங்களுக்கு, நம்ம கூட வந்தவங்களுக்கு, நம்ம கூட சாப்பிட்டவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இல்லை இல்லையா? சோ இது வந்து அப்போ வந்து கூலிங்கால வந்து பிரச்சனை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கூலிங்கால பிரச்சனை தான், ஆனா கூலிங்கிறது ஒரு நோய் கிடையாது. நம்ம உடம்புல அதிகமான வெப்பம் இருந்ததுனால அந்த கூலிங்கா நம்ம சாப்பிட்டது, நம்ம மழையில நனைஞ்சதும் நம்மளோட வயிறு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரொம்ப பயங்கர சூடா இருக்கும். நீங்க கண்டிப்பா நீங்க இப்பவே கூட, இப்ப இந்த கிளைமேட்லாம் உங்களுக்கு மழைக்காலம் தானே, நீங்க இப்பவே கூட ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படிங்கிறவங்க ஐஸ்கிரீமை சாப்பிட்டு உங்களோட வயிற்றை கண்டிப்பா தொட்டு பாருங்களேன், பயங்கர சூடா இருக்கும். ஸோ நீங்க அங்க இருந்து கூலிங்கை கொடுக்கும்போது இங்க இருக்க ஹீட்டுக்கும் உங்களுக்கு உடனே வந்து சளியோ தும்மலோ அந்த மாதிரி sinus தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திடுது. ஸோ கூலிங், குளிர்ச்சிங்கிறது ஒரு நோய் கிடையாது. வெப்பம் அதிகமா இருக்கிறதுனால இது ரெண்டும் கொலாபரேஷன் ஆகும்போது தான் உங்களுக்கு இந்த sinus ப்ராப்ளம் ஏற்படுது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. இப்ப நம்ம ஹோட்டலுக்கு போறோம், அங்க வந்து தோசை கல்லு, பரோட்டா கல்லு இருக்கு இல்லைங்களா, பயங்கர ஹீட்டா இருக்கும். அதாவது இது வந்து ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிளா மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா கல் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதோ அந்த அளவுக்குலாம் வயிறு ஹீட்டா இருக்காது. அந்த கல்லுல நம்ம தண்ணி தெளிக்கும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணி எல்லாம் வந்துட்டு ஆவியாகி உடனே ஒரு மிதமான வெப்பத்துக்கு அது வந்துரும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நம்மளோட சூடா இருக்கக்கூடிய அந்த வயிற்றுல இந்த மாதிரி கூலிங்கான உணவுகளை போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கூலிங்கும் அந்த ஹீட்டும் ஒரு கொலாபரேஷன் ஆகி லங்ஸுக்கு வந்துட்டு அது வந்து ஒரு சளி தும்மல் வர மாதிரியான நீரை வந்து அங்க அனுப்பிடுது. இந்த ரெண்டு கொலாபரேஷன் ஆயிட்டு ஒரு விதமான நீரை வந்து ஆவியா பண்ணி லங்ஸுக்கு அனுப்பிடுது. அந்த லங்ஸ்ல இருந்து தான் நமக்கு சளி, தும்மல், sinus, தலைவலி, ஒற்றை தலைவலி இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வயிற்றுக்கு இந்த மாதிரி கூலிங்கா போடும்போது நம்மளோட வயிறு முதல்ல சூடா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்மளோட வயிற்று சூட்டை குறைச்சிட்டு கண்டிப்பா நீங்க பாருங்க, வயிற்றுல சூடு இல்லாம இருக்கும்போது நீங்க எந்த பொருளை வேணா சாப்பிடுங்க, மழையில நனைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. சூப்பரான பக்காவான ஒரு ரெமெடி விதின் த்ரீ டேஸ்ல உங்களுக்கு இந்த sinus ப்ராப்ளம், சளி, தும்மல் எதுவுமே இல்லாம கியூர் ஆகிறதுக்கு ஹோம் ரெமெடி சொல்றேன், கேட்டுக்கோங்க. என்ன பண்ணணும்னா ஃபுல்லா நல்லா ஆயில் மசாஜ் பண்ணலாம். உடம்பு ஃபுல்லா ஆயில் நல்லா அப்ளை பண்ணிட்டு, தீபாவளிக்கு தீபாவளி மட்டும்தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு இல்லைங்க, வாரம் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னா கூட நம்மளோட உடலை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். நம்ம உடம்புல எந்த அளவுக்கு, அதாவது கை கால் எங்க ஹீட் அதிகமா இருக்கோ அங்க எல்லாம் நல்லா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நல்லா ஆயில் பண்ணி மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு சூப்பரான ரெமெடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மூணே நாள்ல இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா நைட்டு நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி மூணு சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ள வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா உடம்பு ஹீட்டு பயங்கரமா குறையறத நம்ம மூணு நாள்ல உணர முடியும். இதே அளவுக்கு அதிகமா நீங்க எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இது வந்து ரொம்ப கூலிங்கான ஒண்ணு இந்த விளக்கெண்ணெய், அதனால சிலருக்கு அதனால சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ அதிகமா எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு எப்ப இந்த வயிற்றுல ஹீட் குறையுதோ, இந்த sinus ப்ராப்ளம் நீங்குதோ, அதுக்கப்புறம் நீங்க அதை விட்டுறலாம். சூப்பரான ரெமெடி. நைட்டு தூங்கும்போது தொப்புள்ள மூன்று சொட்டு ஆஹ் செக்குல ஆட்டின விளக்கெண்ணெயை நீங்க வந்து விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் இல்லாம ரொம்ப சூப்பரா ஈஸியா ஒரு ரெமெடியை நீங்க காண முடியும். அதுக்கப்புறம் நீங்க ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ முடியும். சளி, இருமல், தும்மல், தலைவலி இந்த ப்ராப்ளம்லாம் பறந்து போறதுக்கு இப்ப நம்ம ஒரு முதிரை பார்க்க போறோம். அது என்ன முதிரை அப்படின்னா யோக முத்திரை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியான முத்திரை தான். இதை வந்துட்டு நீங்க டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்கனாலும் இந்த sinus ப்ராப்ளம்ல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும். இந்த முத்ராவை எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட ரெண்டு கைகள்ல இருக்கக்கூடிய எல்லா விரல்களையும் ஒன்றா கோர்த்துக்கிட்டு இந்த இடது கையில இருக்கக்கூடிய இந்த கட்டை விரலை மட்டும் நம்ம இப்படி உயர்த்திக்கணும், அவ்வளவுதான். இந்த முத்ராவை நீங்க ஃபாலோ பண்றதுனால சளி, தும்மல், இருமல், தலைவலி இது எல்லா ப்ராப்ளத்துல இருந்துமே உங்களுக்கு சூப்பரா ஒரு ரெமெடி கிடைச்சு நீங்க ரொம்ப ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ முடியும். இப்போ நம்ம இந்த sinus problems எல்லாமே தீர்றதுக்கு ஒரு வளம் பெற வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். அந்த வர்ம புள்ளி எப்படி அப்படின்னா, அதாவது இந்த ஆள்காட்டி விரல்ல ஒரு பாயிண்ட், இந்த கட்டை விரல், அதாவது ரெண்டுமே டாப்ல ஒவ்வொரு பாயிண்ட், அதே மாதிரி இந்த விரல் டாப்ல ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரல்களையும் இப்படி நீங்க டச் பண்ணணும். டச் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டு டீப் பிரீத் ஒரு த்ரீ டி அதாவது ஒரு three to five minutes deep breathe பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு sinus problems இல்லாம நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும். இது வந்து அக்குலேயே இது அக்கு பிரஷர் முத்ரா அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்க எடுத்துட்டு வரும்போதும் sinus problems இல்லாம சூப்பரான ஒரு ரெக்டிஃபை கிடைக்கும். இங்க பாருங்க, இந்த ரெண்டு விரல்களையும் இப்படி நல்லா அழுத்திக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்க தேவையில்லை, டீப் பிரீத் மட்டும் பண்ணணும். Three to five minutes deep breathe பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு sinus தொந்தரவுகள் இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில நான் சொன்ன ஹெல்த் டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரியே இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் மீட் பண்றேன். Until then signing off Sangeetha. இந்த ஹெல்த் டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஞாபகமா கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஹெல்த் டிப்ஸ் வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மேல இருக்க இந்த பட்டனை டச் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை நீங்க டச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம்.